தற்போதைய அண்மை செய்தி. விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு நடிகர்கள் சிவகுமார், சூர்யா, கார்த்தி ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்தி வரும் காட்சிகளை நேரலையில் பார்த்து வருகிறோம். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்தி வரும் காட்சிகளை நேரலையில் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வசூரியன் வழங்க கேட்கலாம். செல்வசூரியன், தகவல்களை பதிவு செய்யலாம்.
கடந்த 28ஆம் தேதி மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவிடமானது koyembedu அருகே இருக்கக்கூடிய தேமுதிக அலுவலகத்திலேயே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அலுவலகத்துல அன்று நேரில் வர முடியாமல் அஞ்சலி செலுத்த முடியாமல் இருக்கக்கூடிய திரை பிரபலங்கள் தற்போது வரிசையாக வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில தற்போது பிரபல நடிகர் சூர்யா அவர்கள் தனது வெளிநாட்டு படப்பிடிப்புகளை முடித்த பின்னர் தற்போது koyembedu இல் இருக்கக்கூடிய அவரது நினைவிடத்திற்கு நேரில் வருகை தந்து அஞ்சலி செலுத்தினார். அஞ்சலி செலுத்தும் போது மிகுந்த அவர் சங்கடத்திற்குள்ளானார். அங்கேயே சமாதியிலேயே அவர் அழுகக்கூடிய ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல அங்கே அமர்ந்து தியானமும் செய்தார். தியானம் செய்த பின்னர் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடந்த போதும் செய்தியாளர் சந்திக்கும் போதும் அவர் அழுது கொண்டேதான் செய்தியாளர் சந்தித்தார். அவருக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்த முடியாதது மிகவும் ஒரு துரதிருஷ்டவசமானது என தெரிவித்தார். அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக அவர் பெரியண்ணன் படத்தில் நடிக்கும் போது தனக்கு செய்த உதவிகள், திரையுலகில் அவர் செய்த உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை அவர் தெரிவித்தார். செய்தியாளர் சந்திப்பில் நினைவு கூர்ந்தார். அதே போல அவருக்கு கேப்டன் விஜயகாந்திற்கும் நடிகர் சூர்யாவிற்கும் இடையேயான நட்பு எந்த வகையிலானது, நடிகர் சூர்யாவிற்கான அந்த திரையுலக பயண கேப்டன் விஜயகாந்த் செய்த நன்மைகள், உதவிகள் உள்ளிட்டவற்றை தெரிவித்தார். அதே போல கேப்டன் விஜயகாந்திற்கு பொதுவெளியில் சிலை அமைக்க வேண்டும், மணிமண்டபம் அமைக்க வேண்டும், அதே போல கட்டுமான பணியில இருக்கக்கூடிய அந்த நடிகர் சங்க கட்டிடத்திற்கு விஜயகாந்த் பெயர் வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் குறித்தான அந்த கேள்வியை செய்தியாளர்கள் சூர்யாவின் முன்னர் வைத்த போது சூர்யா அதற்கும் எனது பதில் வந்து அவர் தகுதி வாய்ந்தவர், விஜயகாந்த் வந்து நடிகர் சங்கத்திற்கு பல்வேறு நன்மைகளை செய்திருக்கிறார், அவருக்கு பொது இடத்துல மணிமண்டபம் வைக்க வேண்டும், சிலை வைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை நானும் ஏற்கிறேன் என்கிற வகையில தெரிவித்து சென்றார்.
செல்வசூரியன், நடிகர் சூர்யா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் என்ன கூறினார்? தகவல்களை பதிவு செய்யலாம்.
அவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு செய்தியாளர் சந்திக்கும் போதே அவர் அழுது கொண்டேதான் செய்தியாளர் சந்திக்கக்கூடிய நம்மால் பார்க்க முடிந்தது. மிகுந்த ஒரு வேதனையில் இருக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிந்தது. நேரில் வந்து அஞ்சலி செலுத்த முடியாமல் போனது குறித்து தனது வருத்தத்தை அழுது கொண்டே சூர்யா தெரிவித்தார். குறிப்பாக சூர்யா வந்து பெரியண்ணன் படத்துல விஜயகாந்த் அவர்களுடன் இணைந்து நடித்த போது விஜயகாந்த் அவர்கள் செய்த உதவி மற்றும் சூர்யா அறிமுகமாகும் போதும் அவர் திரை உலகத்துல பயணிக்கும் போதும் கேப்டன் விஜயகாந்த் செய்த உதவிகள் மற்றும் நன்மைகள், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரை உலகத்திற்கு செய்த பணிகள் மற்றும் நடிகர் செய்து சங்கத்திற்கு செய்த பணிகள் குறித்து தெரிவித்தார். அதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு பொது இடங்கள்ல மணிமண்டபம் மற்றும் சிலையை அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை குறித்து செய்தியாளர் கேள்விக்கும் விஜயகாந்த் முழுமையாக அதற்கு தகுதி வாய்ந்தவர், அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு மரியாதையை அரசு வந்து செய்ய வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்.
செல்வசூரியன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.